எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோமா. ஒரு வீடு அப்படின்னாவே நிச்சயமாக அதில் பள்ளின்னு கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களாம்மா. நம்ம வீட்டில் அழையாத விருந்தாளிகளாக ஒரு சில பேர் நம்ம வீட்டுக்கு வந்து போயிட்டே தான் இருப்பாங்க. அதில் நிறைய பேர் தோஷங்கள் கொடுப்பாங்க, நிறைய பேர் கடவுளாகவும் பாவிப்பாங்க. அந்த வகையில் பள்ளியை நம்முடைய இந்து மத சமயங்களில் தோஷங்கள் போக்கும் கடவுளாக பார்க்குறோம். பழம்பெரும் கோவில்களில் இன்றைக்கி கூட பள்ளியை தொட்டு வணங்குற ஒரு பழக்கம் இருக்குமா. பள்ளியை கொன்னா பாவம்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளி வீட்டில் எந்த இடத்துல இருந்தால் என்ன பலன்றதை பார்க்கலாங்களா அந்த பதிவில். கௌதம முனிவருடன் சீடராக இருந்த ஒருவர் வந்து ஒரு முறை பூஜையோட பூஜை செஞ்சிட்டு இருக்கிறப்போ அந்த எடுத்துகிட்டு வந்த தீர்த்தத்தில் பள்ளி மிதந்து கிடந்த பார்த்து கௌதம முனிவருக்கு கோவம் வந்துருச்சான். பொறுக்க முடியாத அந்த முனிவர் வந்து ரெண்டு பேருக்கும் பள்ளியாக இருக்கணும்னு சாபம் விட்டுருவாராம். அந்த சாபம் கொடுத்துட்டார். தெரியாமல் செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கொடுங்க, விமோசனம் அழியுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கேட்பாங்களாம் அவங்க கௌதம புத்தர்கிட்ட. அந்த முனிவர் கோபம் தணிந்து ச சத்திய விரத கஷேத்திரமாக இருக்கக்கூடிய அந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை போய் தரி தரிசனம் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொன்னாங்களாம். இப்படி காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கலாமா, அங்கே அந்த சீடர்களை அடைஞ்சு கடும் தவம் புரிஞ்சு வழிபட்டு வந்தாங்களாம். இதனால் மனமகிழ்ந்த வரதராஜ பெருமாள் சாப வீஷணம் கொடுத்து இருவரையும் வைகுண்டம் அழைச்சி போனாராம். தங்களோட சரீரங்கள் பஞ்சலோகத்தில் எனக்கு பின்னால் இரு எப்போதும் இருக்கும், உங்களை தொட்டு வணங்கு, உங்களை என்னை விட்டுட்டு எல்லா என்னை என்னை வணங்கிட்டு உங்களை தொட்டு யாராச்சும் வணங்கினாங்க அப்படின்றப்ப உங்களுக்கு மோட்சம் கிடைக்குன்ற மாதிரி சொன்னாங்களாம். அதாவது பள்ளிக்கு நிச்சயமாக நிறைய பலன் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காஞ்சி வரதராஜ பெருமாள் இந்த மூலவர் சந்ததியத்துக்கு பின்புறம் ரெண்டு பஞ்சலோக பள்ளிகள் இருக்கும். ஒன்று வந்து வெள்ளியில் இருக்கும், ஒன்று தங்கமெல்லாம் பூசப்பட்டிருக்கும். இந்த தங்கம் மற்றும் வெள்ளி பள்ளிகளை தலை முதல் வால் வரை கையால் தொட்டு வணங்கின சகல தோஷம் நீங்குன்றது. காஞ்சி மகா பெரியவர் ஒரு முறை இந்த பள்ளிகளை வணங்கி வரும்பொழுது தலையில் ஒரு பலி விழுந்துச்சு. தலையில் பலி விழுந்தால அது அபசகுணமாக சீடர்கள் மரணம் நிகழும்னு சொன்னாங்களாம், பயந்தாங்களாம். ஆனால் பெரியவரும் இது சத்திய விரத கஷேத்திரம், கவலைப்படாதீங்க, இங்கே பள்ளி தோஷம் அப்படி பழிக்கிறது கிடையாதுன்னு சொன்னாராம். அதாவது இந்த அந்த பெருமைகள் பள்ளிகள் வீட்டில் சத்தம் போட்டாங்கன்றப்போ அவ்வளோ நல்லதுமா. அது மாதிரி பள்ளிகள் வீட்டில் ஃபுல்லாக இருக்காங்கன்றப்போ அவ்வளோ நல்லது. இன்னும் பள்ளிகள் வந்து பூஜை அறையில் இருக்காங்கன்றப்போ இன்னும் நல்லது. உங்களால் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரே இடத்துல மூணு பள்ளிகள் பார்க்க முடியுதுன்றப்போ ரொம்ப நல்லது. அதே மாதிரி பள்ளிகள் வந்து நீங்கள் முக்கியமான விஷயம் பேசுகிறப்போ ஒரு சத்தம் போட்டால், ரெண்டு சத்தம் போட்டால், மூணு சத்தம் போட்டால், ஒரு ஒரு சத்தத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் இருக்குது. வீட்டில் பல்லியை விட்டு விரட்டக்கூடாது, பல்லியை கொல்லக்கூடாது, பல்லியை ஏதாச்சும் பண்ணக்கூடாது. அதுவும் பீரோவுக்கு பின்னாடி பல்லிகள் இருக்குன்றாங்க இருக்குன்றப்போ அது மிக அதீத பலன் கொடுக்கும். சரிங்களா? இப்போது நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா. அந்த நேரத்தில் பல்லி சத்தம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த திசையிலேருந்து சத்தம் போட்டால் என்ன பலன்றது தெரிஞ்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இதே நீங்கள் கிழக்கு திசையில் என்ன நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது வீட்டில் வந்து ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல உட்காந்து ஏதாச்சும் முக்கியமான விஷயத்த பேசிகிட்டு இருக்கீங்க, இதை பண்ணலாமா வேணாவா அப்படின்றது யோசிச்சுட்டே இருக்கீங்க. அந்த டைமில் பல்லி அடிக்கடி சத்தம் போட்டுகிட்டே இருக்குங்கன்றப்போ அது நல்லதாக கெட்டதானா, இப்போ நார்மலாக அவங்க சத்தம் போடுறாங்கன்றப்ப நல்லது, பயங்கரமாக போட்டுகிட்டே இருக்கான்றப்ப அது கெட்டது. வீட்டோட குபேர மூலையிலேருந்து, அதாவது தென்மேற்கு திசையிலேருந்து பல்லி சத்தம் போட்டாங்கன்னா வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்க, அம்மா அப்பா வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க, யாராச்சும் ஒரு வருவாங்கன்றது ஒரு பலன். அதே அக்னி மூலையான வீடோட தென்கிழக்கு திசையிலேருந்து பலி சத்தம் போட்டால் வீட்டில் ஏதோ ஒரு கலகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அது வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், வெளியே இருந்து ஏதோ ஒரு கலகம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மூணாவது கிழக்கு திசையிலேருந்து பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்றப்போ ராகு கிரகத்தோட தன்மை அது. முக்கியமாக உங்கள் வீட்டில் வந்து இந்த கிழக்கு திசையிலேருந்து சத்தம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மள ப மனசில் ஏதோ ஒரு பயம் இருக்குது, அந்த பயம் வந்து ஒரு கெட்ட செய்தியை கொண்டு வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? வடக்கு மூலையான வாயு திசையிலேருந்து சத்தம் போட்டுச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகளும் தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். பல்லிகள் சில சமயங்களில் குறியீட்டு அர்த்தத்துடன் கூட சத்தம் போடுவாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, அவங்க டக்குன்னு வந்து டப்புன்னு கீழே விழுவாங்க, அவங்க டப்புன்னு வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கன்வே பண்ண வருவாங்க. பல்லிகள் சத்தம் போடுறன்றது வந்து நம்ம வந்து ஒரு நார்மலாக எடுத்துக்க மாட்டோம். பல்லிகள் சத்தம் போடுறன்றது வந்து ஒரு தெய்வம் வந்து நம்மளுக்கு சொல்கிற ஒரு அறிகுறியாக எடுத்துப்போம் இல்லைங்களா? அதனால் பல்லிகள்லாம் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்றப்ப விரட்டாதீங்க, துரத்தாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. அவங்க ஒரு மூலையில் பாட்டு இருந்துட்டு போயிட்டோம். நம்மளுடைய எப்படிம்மா அந்த ஒரு ஜென்மமாக அந்த உலகத்தில் பிறந்தோமோ அதே மாதிரி அவங்க கடவுள் கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு அதுதான், அவங்கள விரட்டணும் திரத்தணுன்ற ஒரு அவசியமே கிடையாது. வடக்கு வாயு மூலையிலேருந்து பல்லி சத்தம் போடுறாங்கன்றப்ப உங்கள் வீட்டு நல்ல விஷயங்கள்லாம் அவங்கள தேடி வரும். சரிங்களா? அதுவே தென்மேற்கு திசையிலேருந்து குபேர, அதுவும் ரொம்ப நல்லது, குபேர திசை ரொம்ப நல்லது. ஆனால் உங்களுக்கு கிழக்கு திசையிலேருந்து சத்தம் போடவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லதே கிடையாது. அதே மாதிரி அக்னி மூலையிலேருந்து சத்தம் போடவே கூடாது. சரிங்களாம்மா? இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. ஒருவேளை பல்லி உங்கள் மேலே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் தண்ணி விட்டு மேலே மூணு முறை தெளிச்சுக்கோங்க, சரியாக போயிடும். சரிங்களாம்மா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.